தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. காகங்கள் சனி பகவானின் வாகனமாக கருதப்படுகிறது. நவகிரகங்களில் சனி பகவானை பார்த்து பயப்படாதவர்கள் யாரும் கிடையாது. ஒருவரை சனி பகவான் பிடித்தால் அவர்களை ஏழரை ஆண்டுகள் படாத பாடுபடுத்தி விடுவார். தீராத பல கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து அவர்களை பல சோதனைகளுக்கு உள்ளாக்குவார். இதனால் சனி பகவானின் துன்ப பிடியிலிருந்து தப்புவதற்காக அவரது வாகனமான காகத்திற்கு சாதம் வைத்து வழிபடுகிறோம் என்று பலரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். காகங்கள் முன்னோர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய பறவை. எத்தனையோ பறவைகள் இருக்க சனி பகவானின் வாகனமான காகத்திற்கும் முன்னோர்களுக்கும் அப்படி என்ன தொடர்பு? காகத்திற்கு மட்டும் தவறாமல் உணவு வைக்க வேண்டும். அமாவாசை நாளன்று காகம் சாப்பிட்ட பிறகே தான் நாம் சாப்பிட வேண்டும் என்ற விதிமுறையும் உண்டு. காகத்திற்கு இந்த முக்கியத்துவம் எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்வோம். இந்துக்களின் வழிபாட்டு நம்பிக்கைகளின்படி தினமும் நாம் சாப்பிடுவதற்கு முன்பு காகங்களுக்கு உணவளிக்க வேண்டும். தினமும் முடியாவிட்டாலும் அமாவாசை, திவசம் போன்ற முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களில் கண்டிப்பாக காகங்களுக்கு உணவளித்த பிறகுதான் நாம் உணவு சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும் என்பது நியதி. மற்ற உயிரினங்களை விட காகத்திற்கு மட்டும் அப்படி என்ன தனி சிறப்பு என்பதையும் தெரிந்து கொள்வோம். காலன் எனப்படும் யம தர்மராஜன் மரணத்திற்கு உரிய தெய்வமாக குறிப்பிடப்படுகிறார். காகங்கள் யம தர்மராஜாவின் தூதுவர்கள் அல்லது பிரதிநிதிகள் என்று சொல்லப்படுகிறது. அதனால் காகங்களுக்கு உணவு அளிப்பதன் மூலம் நாம் முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவர்களின் பெயரால் தானம் கொடுத்து வழிபடுகிறோம் என்ற தகவலை யமலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்களிடம் சென்று கூறுமாம் காகங்கள். அமாவாசை, திவசம், திதி போன்ற நாட்களில் காகங்களுக்கு அளிக்கும் உணவு மற்றும் தண்ணீரை காகங்களின் உருவில் நம்முடைய முன்னோர்களே வந்து சாப்பிடுவதாகவும் ஐதீகம். காகங்கள் நாம் கொடுக்கும் உணவை ஏற்றுக்கொண்டால் நம்முடைய முன்னோர்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பதாக கருதப்படுகிறது. யமதர்மராஜாவும் நமக்கு ஆசி வழங்குவார் என்று சொல்லப்படுகிறது. காகங்களுக்கு உணவு அளிப்பதால் நம்முடைய ஜாதகத்தில் எந்த குறைகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். குறிப்பாக ஜாதகத்தில் உள்ள கால சர்ப தோஷம், பித்ரு தோஷம் ஆகியவை காகங்களுக்கு உணவளிப்பதால் நீங்கிவிடும். அமாவாசை போன்ற முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களில் காகங்களின் வடிவில் நம்முடைய பித்ருக்களின் ஆன்மாக்கள் இந்த பூலோகத்திற்கு வருவதாக நம்பப்படுகிறது. காகத்தின் வடிவில் வந்து நாம் தரும் படையலை அவர்கள் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். இதனால் அவர்களின் ஆத்மா சாந்தி அடையும். காகங்கள் பித்ருலோகத்திற்கும் பூலோகத்திற்கும் இடையேயான இணைப்பு பாலமாக விளங்குகிறது. காகம் என்பது சனி பகவானின் வாகனம். யம தர்மராஜனும் சனி பகவானும் சகோதரர்கள். இப்படி காகத்திற்கு உணவளிப்பதால் யம தர்மராஜாவுடைய ஆசியும் சனி பகவானின் ஆசியும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக தீட்டு நேரத்தில் நாம் காக்கைக்கு உணவளிப்பதை தவிர்க்க வேண்டும். காரணம், தீட்டு போன்ற பழக்க வழக்கங்களை காக்கைகளும் கடைபிடிக்கிறது. ஏதாவது ஒரு காகம் இறந்துவிட்டால் கூட்டத்தோடு காகங்கள் வந்து அங்கு கரையும். கரைந்துவிட்டு ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு சென்று அது தலைமுழுகும்.
இவ்வாறாக தீட்டை கடைபிடிக்கும் காக்கைக்கு நாம் தீட்டுடன் சென்று உணவளிப்பதை தவிர்க்க வேண்டும். காகங்களுக்கு சாதம் வடித்ததும் முதல் சோறு வைப்பதுதான் சிறப்பு. சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது காகம் வந்து கரைகிறது என்பதற்காக எச்சில் சாதத்தை எடுத்து சென்று காக்கைக்கு வைக்கக்கூடாது. நம்முடைய கைகளை சுத்தபத்தமாக கழுவிக்கொண்டு புதிய சாதத்தை காக்கைக்கு வைப்பது சிறப்பாகும். நம்மில் பலர் நம்முடைய முன்னோர்கள் இறந்த தேதி ஆகியவை தெரியாததனால் திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவர்களாக இருக்கிறோம். இவ்வாறு இருப்பவர்கள் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வழங்குவது மிகவும் நன்மையை தரும் என்றும் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்ததற்கான பலனை தரும் என்றும் சொல்லப்படுகிறது என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.